அனைவருக்கும் வணக்கம். AC MATHS மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒன்பதாம் வகுப்பு புள்ளியியல் பயிற்சி 8.1 கேள்வி 4 சராசரி காண்க. லைக் பண்ணுங்கள். கேள்வி இதுதான். தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டுமே கேள்வியும் கொடுத்துருக்கு உங்களுக்கு. இதில் தீர்வு பாருங்கள், ப்ரூஃப்னு எழுதிட்டு, அதாவது புற்றுநோய் கட்டிகளினுடைய எண்ணிக்கையை கூட்டி ஆறால் வகுத்தா கிடைப்பது தான் சராசரி ஆகும். அந்த புற்றுநோய் கட்டியின் சராசரி. இதுக்கு கூட்டு சராசரி, அதாவது mean formula X bar equal sigma X by N. இப்போ எக்ஸ் பார் ஈக்குவல் டு எப்படி எழுதலாம் அப்படின்னா, சிக்மா எக்ஸை வந்து X1 plus X2 dot dot xn எழுதலாம், டிவைட் பை என்னு எழுதுகிறோம். எக்ஸ் பார் ஈக்குவல் டு இந்த X1 X2 X3யோட value தான் நம்ம இப்போ எழுத போகிறது. 145, 148 அப் டு 140 வரைக்கும் எழுதிருக்கோம். என் வந்து 6, நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் 6. அதில் எக்ஸ் பார் ஈக்குவல் இது மொத்தம் கூட்டுங்க. 145, 148லாம் கூட்டினா என்ன வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 855 டிவைட் பை 6. இந்த 855 இதை ஆறால் டிவைட் பண்ண போகிறோம். அதான் எக்ஸ் பார், அதான் சராசரி கட்டியினுடைய அளவு. அது என்ன டிவைட் பண்ணுது டிவைடில் பார்க்கலாம் பாருங்கள். 855 டிவைட் பை 6, ஒவ்வொரு ஆறு ஆறு, 1 6 are 6, remainder 2. அப்படியே ஒரு 5 அப்படி கீழே இறங்கிங்கன்னா 6 4 are 24, ஆறு நான்கு 24. இதில் கழிச்சுன்னா மீதி 1. திருப்பி அந்த 5 அப்படியே கீழே இறக்கிறோம். எத்தனை? ஆறு ரெண்டு 12, மீதி 3 வரும். 15லேருந்து கழிச்சோம்னா அப்போது இப்போ எதுவுமே இல்லாத பாயிண்ட் வச்சுட்டு ஒரு 0 சேர்த்துக்கிறோம். இப்போ எத்தனை? ஆறு அஞ்சு 30. அப்போ புற்றுநோய் கட்டியின் அளவு வந்து 142.5 மில்லிமீட்டர் கியூபு.